இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் ஒவ்வொருவரும் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளாக இருக்கக்கூடாது என்பதே. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்லது போன்று காட்சியளிக்கும் வெளிப்புற தோற்றங்களுக்கு ஆசைப்படுபவர்களா நாம்? தோற்றங்கள் எப்போதுமே தோற்றங்கள் தான். உண்மை மறைந்திருக்கும் வரைதான் தோற்றங்களுக்கு மதிப்பு உண்டு. நல்லவர்கள் போன்ற பின்பத்தையும் தோற்றத்தையும் தந்த மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளுடைய நற்செய்தியில சாடுகிறார். ஆகவே அவர்களை வெள்ளையடித்த கல்லறைக்கு ஒப்பானவர்கள் என்றும், இறை வாக்கியர்களை கொன்றுவிட்டு அவர்களுக்கு நினைவு சின்னம் கட்டி தவறே செய்யாத யோக்கியர்களைப் போல தோற்றம் தருபவர்கள் என்றும் அவர்களை வர்ணிக்கின்றார். இன்றைய காலகட்டங்களில் தோற்றங்களுக்குத்தான் மதிப்பு உண்டு என்ற மனநிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் வெளிப்புற தோற்றத்தை வைத்துதான் இன்று நாம் நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய செயல்பாடு, நம்முடைய உறவு, நம்முடைய நட்பு, நம்முடைய அனைத்து விஷயங்களையும் அந்த வெளிப்புற தோற்றத்தை வைத்தே மனிதன் மயங்கி விடுகிறான் என்றால் அது மிகையாகாது. வெளிப்புற அழகையும் வெளிப்புற பேச்சையும் வெளிப்புறத்தையும் வைத்தே மனிதர் இப்படித்தான் என்ற அந்த வெளி அழகை ரசிக்கின்றான். ஆனால் உள்ளார்ந்த அழகை ரசிப்பதில்லை. நிறைய இடங்களில் பெண் பார்ப்பதிலும் பெரும்பாலும் சிகப்பான பெண்கள் இருக்க வேண்டும், அதாவது அழகான பெண் இருக்க வேண்டும், அது சிகப்பு நிறத்தில்தான் இருக்க வேண்டும் என்ற கனவுல எத்தனையோ ஆண்களுக்கு முப்பத்தைந்து வயதிற்கு மேலாயும் நாற்பது வயதாயும் இன்றும் திருமணமாகாத ஒரு அவல நிலையை நாம் அன்றாட வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மனது அழகாக இருக்க வேண்டும். அவர் என்ன படித்திருக்கிறார், என்ன வேலை செய்கிறார், அல்லது எப்படிப்பட்ட குணநலத்தோடு இருக்கின்றார், எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ பெண்மணியாக இருக்கின்றார், அவருடைய குடும்ப பின்னணி என்ன என்பதையெல்லாம் பார்ப்பதில்லை. எடுத்த உடனே கலரை மட்டும் பார்ப்பது.
அந்த அழகை மட்டும் அந்த நிறத்தை மட்டும் பார்த்து ஒரு சில நபர்கள் இன்றும் கூட கூறுகிறார்கள், எனக்கு செவத்த பொண்ணுதான் வேணும் அப்படி. பிரியமான சகோதர சகோதரிகளே, குணத்தை பார்ப்பதா நிறத்தை பார்ப்பதா? நான் நிறத்தை பார்த்து என் வாழ்வை தேர்வு செய்கின்றனா அல்லது குணத்தை பார்த்து நான் தேர்வு செய்கின்றனா? பிரியமான சகோதர சகோதரிகளே, எனக்கு தெரிந்த ஒரு போட்டோகிராஃபர் நாற்பத்தி இரண்டு வயது ஆகிவிட்டது. இன்றும் அவருக்கு திருமணம் ஆகவில்லை. ஏனென்றால் எங்கு சென்றாலும் அந்த முகத்தை பார்ப்பது, கண்ணை பார்ப்பது, மூக்கை பார்ப்பது, வாய் சரியில்லை, மூக்கு சரியில்லை, கண்ணு சரியில்லை, அல்லது குரல் சரியில்லை, அல்லது தோற்றம் சரியில்லை, கலர் சரியில்லை என்று சொல்லி சொல்லி எத்தனையோ பெண்களை தட்டிவிட்டு போனவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. எனக்கு தெரிந்த இன்னொரு மாப்பிள்ளை, அவர் நிறத்தை பார்க்கவில்லை, அழகை பார்க்கவில்லை, குணத்தையும் அறிவையும் பார்க்கின்றார். அவர் பார்த்த பெண்களில் ஒரு இன்டர்வியூ வைப்பது, அந்த இன்டர்வியூல அவர்கள் பாஸ் பண்ண பிறகுதான் அந்த பெண்ணைத்தான் பல பெண்களில் இன்டர்வியூ வைத்து பாஸ் பண்ண பெண்ணோடு மட்டும்தான் அவர் திருமணம் செய்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்றால் நம்மால் நம்ப முடியுமா? நிறமல்ல, அழகல்ல, அல்லது அறிவும் குணமும் இருந்தால் போதும், என் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய மாப்பிள்ளைகளும் இந்த நாளில் நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று ஏன் கூறுகிறார்? அந்த இஸ்ரவேல் மக்கள் எருசலேமுக்கு பாஸ்கா விழாவிற்கு வருகின்ற போது யாரும் அறியாமல் தெரியாமல் கல்லறையை தொட்டுவிடக்கூடாது. அவர்கள் காட்டு பாதையில, கரடுமுரடான பாதைகள்ல நடந்து வருகின்ற போது கல்லறைகளை மறந்தோ அறியாமலோ தொட்டுவிடக்கூடாது. ஆகையால் கல்லறைகளுக்கு அந்த காலத்திலேயே வெள்ளை அடிக்கப்பட்டது. பார்க்கின்றவர்கள் இது கல்லறை, தொடக்கூடாது, தொட்டால் நாம் பாஸ்கா விழாவில் பங்கேற்க முடியாது என்று சூழ்நிலை இருந்த காரணத்தினால் இதோ அவர்கள் தொடுவதில்லை. இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு நீங்கள் ஒப்பானவர்கள் என்று ஏன் ஆண்டவர் பரிசேயரை சதுசேயரை கூறுகிறார் என்றால், அவர்கள் இந்த கல்லறையைப் போல வெளித்தோற்றத்தில் வெண்மையாக அல்லது நேர்மையாக, உண்மையாக, மதிப்புள்ளவர்களாக, நம்பத்தகுந்தவர்களாக வாழக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை பூஜ்ஜியமாக இருந்தது. அவர்களுடைய உட்புறத்தில் அழுக்கடைந்து போய் கிடந்தது. அந்த கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட அந்த பிணத்தை போல அவர்களும் நாற்றம் அடித்தார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகையால் தான் ஆண்டவர் இவ்வாறாக சாடுகிறார். நீங்க வெளிப்புற தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள், ஆனால் உள்ளார்ந்த அந்த அந்த ஆன்மாவிற்கும் அந்த அழகிற்கும் அறிவுக்கும் அந்த மனசுக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்பதுதான் ஆண்டவர் இந்த நாளில ஆதங்கத்தோடு சாடுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, ஒரு சில நேரங்கள்ல நாமும் அந்த பரிசேயர்களைப் போல மறைநூல் அறிஞர்களைப் போல வெளிப்புற தோற்றத்துக்கே நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. எல்லா இது எத்தனை நாள் அந்த வெளிப்புற தோற்றம் இருக்கும்? ஒரு நாள் வெளுத்து போய்விட்டது என்றால் இதோ எல்லாம் தெரிந்துவிடும். சாயமும் அல்லது நடிப்பும் எத்தனை நாளைக்கு நிலைத்திருக்கும்? ஒரு நாள் கண்டிப்பாக அது வெளிவந்துதான் தீரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட வாழ்வு ஏன் வாழ வேண்டும்? மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்று ஏன் கூறுகிறார்கள்? மின்னுவதை வைத்து எடை போடாதே. ஒருவர் பேசுவதை வைத்து, ஒருவருடைய அழகை பார்த்து, ஒருவருடைய ரசனையை பார்த்து நீ மயங்கி விடாதே. அத்தனைக்கு முன்பாக எல்லாம் ஒரு நாள் மாயமாக மாறிவிடும். இதோ வெளிப்புற தோற்றத்தை தவிர்த்துவிட்டு உள்ளார்ந்த மனதை இன்னும் நெருங்கி பழகி அறிந்து கொண்டு இன்னும் இனிமை இனிமையானவர்களாக நல்லவர்களாக வாழ இந்த நாளில நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நிறைய நேரங்களில் நாங்கள் வெளிப்புற தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். வெளியில என்ன பார்க்கிறோமோ அதற்குத்தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒரு சில நபர்களை கூட நாங்கள் தவறுதலாக தீர்ப்பிடுகிறோம். அப்பா, அப்படிப்பட்ட புத்தி இல்லாமல் உண்மையை அறிந்தவர்களாக மற்றும் உள்ளார்ந்த மனதை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்லவர்களாக, மனசு மட்டும் பார்க்கக்கூடிய நல்லவர்களாக, மனித நேயத்தை பார்க்கக்கூடிய நல்லவர்களாக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.